வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் சம் கொஷின் அண்ட் ஆன்சர் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டிருக்கிறீங்க. அது வந்து சம் கொஷின் வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். நான் சொல்கிற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். ஒருத்தர் வந்து எனக்கு வந்து மெயில் அனுப்பி கேட்டிருக்கிறாரு. அதாவது இந்த வீ அந்த கொஷின் வந்து நிறைய தடவை ஆன்சர் பண்ணிட்டேன். அதாவது அவர் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கிறாரு. இப்போ என்னுடைய அக்கௌண்ட்டில் நான் வந்து ட்ரேட் பண்ணலாமா, ஸ்விங் ட்ரேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அதாவது கவர்மெண்ட்டுடைய எம்ப்ளாயி வந்து எப்போவுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ணணும். அதில் வந்து ஸ்விங் ட்ரேடு, இன்ட்ராடே ட்ரேடு இதெல்லாம் பண்ணக்கூடாது ஆஸ் பர் கவர்மெண்ட் லா படி. அதான் மோஸ்ட் ஆஃப் the government எம்ப்ளாயில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டில் பண்ணுறது இல்லை, அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபோ இல்லைன்னா தேர்ட் பார்ட்டி யாரோடைய பேர்லேயோ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து Share Market டில் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ணணும். அதுவும் வந்து ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா அவங்க ஹையர் ஆஃபீஸரில் வந்து அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். இது வந்து அவங்களுடைய ரூல்ஸ் படி. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொருத்தர் வந்து எனக்கு மெயில் அனுப்பியிருக்கிறாரு. மெயில் அனுப்பி என்னுடைய பேரை வந்து சொல்ல வேணாம், ஆனால் இது வந்து நீங்கள் உங்களுடைய வீடியோவில் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய டெலிகிராம் சேனலில் வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்குது. என்னன்னா, பாரத் குளோபல் டெவலப்பர் அப்படிங்கிற ஒரு Share வந்து வாங்குங்க, இது வந்து சூப்பராக இருக்கும், இது ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்து வின் பண்ணிக்கிறாங்க, ஸோ இது வந்து நீங்கள் வந்து பை பண்ணுங்க அப்படின்னு மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்துக்குது. இவரு வந்து அந்த மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு இருபது Share பக்கம் வாங்கிட்டாரு. ஆயிரத்தி முந்நூறுரூவாயில வாங்கியிருக்கிறாரு. இவர் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு டைம் ரெண்டு டைம் ஏறி இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து லோவர் ப்ரைஸ்லேயே இருக்குது BSE யில், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். இந்த ஸ்டாக் வந்து அவர் விற்கணும் அப்படின்னா கூட விற்க முடியல. இந்த மாதிரி வந்து அந்த எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்ககிட்ட நான் வந்து கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான மெசேஜ் எல்லாம் நம்பி உங்கள் ஃபாலோவர்ஸ் இதை யாரும் பண்ணிட வேணான்ட்டு நீங்கள் ஒரு அவேர்னஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. நானும் ஏகப்பட்ட அவேர்னஸ் கொடுத்துட்டேன். அதாவது யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லைன்னா ஃபோன் பண்ணியோ இல்லைன்னா டெலிகிராம் சேனல்லையோ இந்த ஸ்டாக் வாங்குங்க, அப்பர் சர்க்கியூட்டில் போயிட்டே இருக்குது அப்படின்ட்டு அவங்க வாங்க வச்சுட்டு அன்லோட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சா கூட அது வந்து விற்க முடியாது, லோவர் ஃப்ரீஸ்லேயே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஏகப்பட்ட கம்பெனிங்க இருக்குது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். NSE யில் அவ்வளோவா இருக்காது, பட் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் இந்த மாதிரியான கம்பெனிலாம் நிறைய இருக்குது. ஸோ ஒரு கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி என்ன பண்ணுது, என்ன பிஸ்னஸ் கொடுக்குறாங்க, அவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஸோ இது எல்லாமே வந்து ஓவராலாக வந்து வியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெக்கமெண்ட் பண்ணுற ஆள் யார் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கடைக்கு போய் ஒரு ஷர்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஷர்ட்டு வாங்குவீங்க. ஆனால் அந்த ஐநூறுரூவாய்க்கு வாங்குற ஷர்ட்டையே வந்து அஞ்சாறு ஷர்ட்டு வந்து போட்டு போட்டு பார்ப்பீங்க, எது ஃபிட்டாக இருக்குது அப்படின்னு போட்டு பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ஷர்ட்டு வாங்குவீங்க. ஐநூறுரூவாய்க்கு வாங்குற ஷர்ட்டையே லட்சக்கணக்காக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் என்னுடைய ரெக்வஸ்ட்டு. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் நிறைய பேர் கொஷின் கேட்டுக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ராகுல் அன்பு அப்படிங்கிறவர் வந்து மெசேஜ் கொடுத்துருக்காரு. அதாவது அவருக்கு வந்து வயசு வந்து முப்பத்தாறு வயசு ஆகுது. லாங் டேர்முக்கு எஸ்ஐபி வந்து எனக்கு வந்து இன்வெஸ்ட் சொல்லுங்கள். அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு எந்த எஸ்ஐபியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், large cap, mid cap, small cap அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நான் வந்து என்னுடைய அமௌண்ட் வந்து டிவைட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் ஸ்மால் கேப்பில் வந்து லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, அது பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து இருபது வருஷம் உங்களுடைய கோல் டைமு, இருபது வருஷங்கும்போது வெரி லாங் டேர்ம். அதாவது உங்களுக்கு முப்பத்தாறு வயசு ஆகுது அப்படிங்கும்போது ஐம்பத்தாறு வயசு ஐம்பத்தி ஏழு வயசுல வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமான allocation small cap, large mid cap, mid cap இதுக்கு வந்து அலோகேட் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது very long term twenty years உங்களுடைய பீரியடு அப்படிங்கும்போது இந்த மூணு இதுலையும் வந்து உங்களுடைய கேபிட்டல் வந்து அதிகமாக அலோகேஷன் பண்ணலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்ச ரூபாய் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா twenty five thousand twenty five தௌசண்ட்னா வந்து இது மூணுக்குமே வந்து இன்வ அலோகேட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மட்டும் வந்து ப்ளூ சிப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து லாங் டேர்ம் அப்படிங்கும்போது large mid cap, mid cap, small cap இதில் வந்து நீங்கள் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து மல்டி கேப் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் எஸ்ஐபி மெத்தடில். ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்டு யாரோ சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னீங்களா, அது கரெக்டு தான். அதாவது வெரி லாங் டேர்முங்கும் போது நீங்கள் வந்து ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து மாசி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருக்குது.
ஆக்டிவ் கான்ட்ராக்ட் அண்ட் ஐவி பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. கண்டிப்பாக இது வந்து டீட்டெயிலாக தான் போட்டாகணும். இது வந்து கொஷின் அண்ட் ஆன்சரில் வந்து நான் சொன்னால் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, சம் கன்ஃபியூஷன் இருக்குது. இது ஐவி பற்றி எந்த அளவுக்கு ஐவி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி, ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் செப்பரேட்டாக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து சிங்கமேன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்திருக்குது. Arjun bro, how to file income tax அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு நான் ஆடிட்டராக இருக்கிறேன், எனக்கு டேக்ஸ் பற்றிலாம் அவ்வளோ டீப்பாலாம் தெரியாது. நீங்கள் வந்து ஒரு ஆடிட்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கன்சல்ட் பண்ணிட்டு அவர்கிட்ட அவர் எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்திருக்குது. Everyday I am வாட்சிங் your videos, it is very helpful, thank you bro அப்படின்னு போட்டுக்கிறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கடுத்தது சிக்னேச்சர் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. Hi sir, if it is possible Nifty to hit all time high before this month அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக வந்து டிசம்பர் மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் all time high twenty six thousand மேலே போகிறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸ் தான் வந்து நம்ம Market வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். தேர்ட் வீக்கில் வந்து கிறிஸ்மஸ் ஹாலிடே வந்துடும். அதனால் எஃப்ஐஸ் வந்து அவங்க வந்து அவங்க பொட்டிலாம் எடுத்துக்கிட்டு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நியூ இயர் கொண்டாடிட்டு தான் வருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அதாவது டிசம்பர் டுவெண்ட்டீத்துக்கு மேலே வந்து அவ்வளோவா Market வந்து ஒரு வயலண்ட் மூமெண்ட்டோ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ரொம்ப வந்து ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு இருக்கிறது தான். அதனால் வந்து இந்த டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆல் டைம் ஹை போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்து வந்து புருஷோத்தமன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. So long term put option வாங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. லாங் டேர்ம் புட் ஆப்ஷனோ கால் ஆப்ஷனோ அது வாங்குறதெல்லாம் எனக்குலாம் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாதுங்க. இதெல்லாம் எனக்கு ஐடியாவே கிடையாது. உங்களுக்கு பணம் இருக்குது அப்படின்னா லாங் டேர்ம் புட் ஆப்ஷனும் அண்ட் கால் ஆப்ஷன் ரெண்டையுமே வந்து செல் பண்ணி வைக்கலாம். பட் இது வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு ப்ரீமியமும் அதிகமாக இருக்கும். அதாவது காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கணக்காக தான் அது. நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அது வந்து கிராஷ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வரும். பட் Market ஏறிட்டே போயிடுச்சு அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதனால் long term put option call ஆப்ஷனாக வாங்குறது நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். In case if you have that more money you can sell it, that's all. அதுக்கப்புறமா வந்து டாக்டர் ஹரி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Good morning sir, I am your new subscriber for swing and break out stock package. Just need small demo for how to use your calls அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இது வந்து நீங்கள் வந்து டொன் டூ லேக் வந்து மினிமம் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட் காலுக்கு அந்த டூ லேக்கில் வந்து ஃபோராக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்காங்க, fifty thousand fifty thousand fifty தௌசண்ட்னு. So நாலு அலர்ட்டுக்கு நீங்கள் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்கேஸ் உங்ககிட்ட வந்து ஃபைவ் லேக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைவ் லேக்ஸுக்கு வந்து பிரேக் அவுட் அந்த ஸ்விங் வந்து எப்படி வந்து பிரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் டைம்ஸாக வந்து பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டாக வந்து நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம். பிரிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கிறேன், நான் ஒரு பிரேக் அவுட் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த அஞ்சு லட்சத்தையும் வந்து ஒரே பிரேக் அவுட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அது வந்து உங்கள் கேபிட்டல் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்காங்க. மினிமம் டூ லேக் அப்படின்னா ஃபோர் டைம்ஸாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்காங்க. அதுக்கடுத்து வந்து தினேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. குவாண்ட் பிஎஸ்யூ ஃபண்ட் டைரக்ட் இந்த வருடம் ஆரம்பத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் எஸ்ஐபி செய்து வருகிறேன். பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் இருந்தது, இப்போது ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்துருச்சு, தொடரலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பதினஞ்சு பர்சன்ட் இருந்தது இப்போ வந்து டூ பர்சன்ட் தான் வந்திருக்குது அப்படின்னா in case if you have more money, இப்போ உங்ககிட்ட பணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதே குவாண்ட் பிஎஸ்யூ ஃபண்டில் ஒரு டாப் அப் பண்ணுங்க. மறுபடியும் Market ரெக்கவரி ஆகும்போது உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து இன்னும் அதிகமாக வரும். ஓகேங்களா? பதினஞ்சு பர்சன்ட் வந்து ஒன் பர்சன்ட் வந்துருக்கும்போது மறுபடியும் வந்து டாப் அப் பண்ணுங்க if you have more money. So இது வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். அதாவது Market வந்து எப்போவுமே வந்து இறங்குறது வந்து உள்ளே என்டர் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குது. அந்த சான்ஸை வந்து நாம் வந்து பயந்துக்கிட்டு இப்போ ரீசெண்டாக வந்துள்ளோம் twenty three thousand three hundred, அடா அப்போ நம்ம விட்டுட்டோமே, நம்ம ஒரு பல்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருந்தேன், இப்போ ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் ஏறிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இதுதான் பாட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, இதுதான் டாப் அப்படின்னு சொல்ல முடியாது ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையும். அதனால நீங்கள் வந்து if you have more money you can top up. Long டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து சம்பத் நல்லசாமி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Please list three best S I P for ten years with C A G R twenty five percent இருக்கணும் அப்படிங்கிறாரு. சிஏஜிஆர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும் அப்படின்னா, அதாவது லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் Quant small cap fund forty three percent C A G R இருக்குது. அதே மாதிரி Nippon India small cap fund thirty five percent C A G R இருக்குது. Bank of India small cap fund thirty four percent C A G R இருக்குது. Canara Robeco small cap fund thirty three percent, Quant E L S fund tax saver fund thirty three percent, Quant mid cap thirty three percent. So இதெல்லாமே வந்து small cap and mid cap தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் more than twenty five percent C A G R கொடுத்துருக்குறாங்க. சிஏஜிஆர்னா compound annual growth rate. So கூட்டு வருடாந்திர வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம தமிழில். Quant, Nippon, Bank of India, Canara Robeco, Quant E L S, Quant mid cap இதெல்லாமே வந்து more than twenty five percent C A G R கொடுத்துருக்குறாங்க small cap and mid cap. ஓகேங்களா? என்னை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு பண்ணுறீங்க அப்படின்னா large mid cap, multi cap, blue chip, இல்லை அப்படின்னா ஸ்மால் கேப்பு, இந்த மூணு ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் எஸ்ஐபி மாதிரி. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கொடுத்துருக்கிறாரு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காட்டில் சந்திப்பு ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும் குறைந்த செலவில் அப்படின்னு போட்டுக்கிறாரு. அதாவது நான் வந்து இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் மீட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பெய்டு கிளைண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் மீட் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு ஊருக்கும் நானே வரணும்னு சொல்லியிருந்தேன். பார்க்கலாம். ஜனவரி லாஸ்ட் வீக்கோ இல்லைன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கோ ஃபஸ்ட்டு சேலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது எந்த ஒரு டெக்னிக்கல் கிளாஸ், ஃபண்டமெண்டல் கிளாஸ்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் மீட் பண்ணுறோம். உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் என்கிட்ட, அதாவது க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது கூட பண்ண முடியாது, ஜஸ்ட் பார்த்து பேசலாம். ஓகேங்களா? இன்கேஸ் குறைவான நபர்கள் வந்திருந்தாங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற டவுட்ஸு இல்லை உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ ஏதாவது பேசிக்கு இந்த மாதிரி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்துட்டு எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டு கிளம்பலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப் அவ்வளோதான். ஜஸ்ட் ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு சேலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு ஊருக்கும் நானே வரேன். அது ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து அருண் அருண் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. சார், தீபாவளி பிக்கில் ஃபார்மா Share மிட் கேப் கொடுத்துருக்கிறீங்க, லார்ஜ் கேப்பில் பெஸ்ட் ஸ்டாக் எதுவும் சொல்லுங்கள், ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது நான் கொடுத்ததுல வந்து தீபாவளியில் வந்து பன்னெண்டு ஸ்டாக்கு பதிமூணு ஸ்டாக்காக சொல்லியிருந்தேன். அதில் வந்து மிட் கேப்பும் சொல்லிக்கிறேன், லார்ஜ் மிட் கேப்பும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி என்ன சொல்கிறது, லோ வேல்யூவேஷனில் அது சொல்ல கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அந்த பன்னெண்டு பதிமூணு ஸ்டாக்கே வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பிலோ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கிற ஒரு வேல்யூபிள் ஸ்டாக் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ அதையும் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. அசோக் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. ஐயா, இலவசமாக சார்ட்டில் ட்ரெண்ட் லைன் போட முடியுமா? இதை எதில் போடலாம்? எந்த சைட்டில் ஏடிஆர் பார்க்கலாம்னு போட்டுக்கிறாரு. ட்ரேட் வியூ டாட் காமில் வந்து நீங்கள் வந்து எல்லா லைனுமே போடலாம், எல்லா டெக்னிக்கல் லைனுமே போடலாம். அதுலேயே வந்து ஏடிஆரையும் வந்து பார்த்துக்கலாம். அதனால் அது ட்ரேட் வியூ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டினுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.